Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிः சேதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைத்து Sai TV நேயர்களாகிய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை துவங்குகின்றோம். ஸ்ரீமத் பகவத்கீதா மூன்றாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச தத்வவித்து மகாபாஹோ குணகர்ம விபாகயோஹ குணா குணேஷு வர்த்தந்தே இதி மத்வா ந சஜ்ஜதே. பகவான் கிருஷ்ணர் கடந்த ஸ்லோகத்திலும் இந்த ஸ்லோகத்திலும் அஜ்ஞானியினுடைய நிலை மற்றும் ஞானியினுடைய நிலை இந்த இரண்டையும் பற்றி அவர் நமக்கு விரிவாக சொல்லுகிறார். அஜ்ஞானியினுடைய நிலை எங்குன்னு கேட்டார், கர்மத்தில் ஈடுபடும் போதும் அந்த கர்ம பலனினால் வரக்கூடிய அனுபவங்களை அனுபவிக்கும் பொழுதும், அதாவது நான் இன்னொரு தடவை சொல்லிடுறேன், கர்மத்தில் ஈடுபடும் பொழுதும் அந்த கர்மத்தினுடைய பலன் வரும் பொழுது அதை அனுபவிக்கும் பொழுதும் ஆகிய இந்த இரண்டு கட்டத்திலும் ஞானியினுடைய நிலை, அஜ்ஞானியினுடைய நிலை. இதை எதற்காக பகவான் கிருஷ்ணர் இங்கே சொல்லுகிறார் அப்படின்னா, லோக சங்கிரகம் அப்படின்னு ஒரு பெரிய சப்ஜெக்டை வந்து இப்பதான் அவர் முடிச்சிருக்கார். லோக சங்கிரகம் என்பதுதான் மனிதர்களுடைய நோக்கம். மனிதனாக பிறந்த நாம் இந்த உலகம் உய்விப்பதற்காக காரியம் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுல ஞானியினுடைய அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னா புரிந்து கொள்ளுகின்ற தன்மை, இந்த உலகத்தை வந்து நாம் புரிந்து கொள்ளுகின்ற அந்த தன்மைக்கேற்றவாறு என்னுடைய கர்மமானது அமைகிறது. என்னுடைய கர்மமானதற்கு ஏற்ப என்னுடைய கர்ம பலனானது அமைகிறது. அந்த பலனுக்கு ஏற்ப என்னுடைய வாழ்க்கையானது அமைகிறது. இதுதான் எழுதப்படாத அல்லது எழுதப்பட்ட விதி. ஏன் எழுதப்படாதேன்னு நான் சொன்னேன்னு கேட்டால், எழுதப்பட முடியாத விதி. உபனிஷத்துக்களிலும் பகவத்கீதையிலும் வேதங்களிலும் குறிப்பிடப்பட்ட எழுதப்பட்ட விதி. இந்த தர்மம் அப்படிங்கிற அந்த ஒரு லா சிஸ்டத்தை வந்து யாரும் எழுத முடியாது. ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடியும். அந்த ஓரளவுக்கு தான் இப்பொழுது நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து ஞானியினுடைய கர்மம் அஜ்ஞானியினுடைய கர்மம் எதற்காக பிரிக்கப்படுகிறதுன்னு கேட்டால், கர்மம் என்பது எல்லாருக்கும் பொது. இந்த மூன்றாவது அத்தியாயத்தில் மட்டும்தான் இந்த கர்மத்தை வந்து டிவிஷன் டிவிஷன்ஸாக பிரித்து பிரித்து பகவான் கிருஷ்ணா சொல்லுவார். ஏன்னா நம்ம மண்டைக்கு, அதாவது அறிவுக்கு அப்பதான் உரைக்கும் அப்படிங்கிறதுக்காக. கர்மம் என்பது காமன், அதற்கு தாரதமியமே கிடையாது. அது எப்படி தாரதமியமே கிடையாது அப்படின்னா, ஒரு உடற்பயிற்சி கூடத்திற்கு நம்ம வந்து ஒரு செல்வந்தராகட்டும், ஒரு ஏழையாக இருக்கக்கூடிய ஒருவராகட்டும், நடுத்தர வர்க்கத்தினராகட்டும், ஃபினான்ஷியலி நான் சொல்கிறேன், இந்த மூன்று பேரும் போய் அந்த உடற்பயிற்சி கூடத்தில் உடற்பயிற்சி செய்யும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த எக்யூப்மெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உபகரணங்கள், அது அத்தனை பேருக்கும் அது பொதுவாகத்தான் இருக்கும். அவர் எடுத்து இப்படி இப்படி பண்ணுறார், இப்படி பண்ணுறார் அப்படின்னாக்கா, அவர் சாப்பிடுகின்ற அந்த ஒரு உணவுக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு உடலினுடைய அந்த தரம் கூடுமே ஒழிய இந்த கர்மம் மூணு பேருக்கும் ஒன்று தான். அந்த வெயிட், நம்ம அந்த பலுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பலுவை கொடுக்கக்கூடிய மிஷின்ஸ் அத்தனையுமே ஒரே மாதிரி தான் அவர்களிடம் இருக்கும்.
இதுதான் வந்து ஒரு ரகசியம். என்னன்னு கேட்டால், கர்மம் என்பது காமன். யார் வந்து செடியை நட்டாலும் அது மரமாக தழைக்கும், அதில் தரம் கிடையாது. மினிஸ்டர் வந்து ஒரு மரம் நடுகிறார், கன்று, ஒரு கன்றை நடுகிறார். ஒரு சிறு குழந்தை, அதாவது வந்து ஒரு சிறு வயது சிறுவன் கன்றை நடுகிறான். யார் வேண்டுமானாலும் ஒரு நோயாளி கன்று வைக்கட்டும், ஆரோக்கியமாக பலமாக இருப்பவர்கள் கன்று வைக்கட்டும், யார் வைத்தாலும் அது ஒரே மாதிரியான செயல். அது அதற்குண்டான பலன் அந்த பூமிக்கேற்ற மாதிரி வரும். இப்போ கர்மம் அப்படிங்கிறது தன்னளவில் யாருக்கிட்டையும் பேதம் காண்பிக்கிறது இல்லை. ஆனால் அந்த கர்மத்தை எடுத்து செய்கிறார் இல்லையா, அவருக்கேற்ற மாதிரி அது பலன் கொடுக்கிறது. அதனால தான் கர்மம் அப்படிங்கிறத கல்பத்தருன்னு சொல்லுகிறார்கள். இந்த கல்பத்தரு என்று சொல்லப்பட்ட கர்மத்தினுடைய ஒரு பெரிய டிராபேக் என்ன அப்படின்னா, நீ கர்மம் செய்தால் உனக்கு அந்த கர்ம பலன் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். அந்த பலனை நீ அனுபவித்தே தீர வேண்டும், அதிலிருந்து தப்பிக்க முடியாது. நல்லது தானே அப்படின்னு சொல்லி நினைக்கின்றவர்களுக்கு நம்ம ஏதாவது வந்து புரிந்தோ புரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ, எல்லாம் ஒரே அர்த்தம்தான். இந்த கர்மத்தை தவறாக எங்கேயாவது தர்மத்திற்கு புறம்பாக செய்திருந்தோம் என்றால் அங்க மாட்டிவிடுவோம். நல்லா போட்டு கழுத்தை இறுக்கிடும் இந்த கர்ம பலன். அதனாலதான் கர்மம் என்பது பந்தம். அது வந்து கெட்ட கர்மமாக, அதாவது தீய வழியில் செய்த, தர்மத்திற்கு புறம்பாக செய்த கர்மமாக இருந்தாலும் சரி, அல்லது தர்மமாக செய்த கர்மமாக இருந்தாலும் சரி, இரண்டு கர்மமுமே என்ன கொடுக்கும்னு கேட்டால் சரீரத்திற்கு மேல் சரீரம் கொடுத்து இந்த வாழ்க்கையில் கர்த்தாவாக நான் இருந்து செய்கின்ற செயல்கள் எனக்கு பலனை கொடுக்கும் பொழுது போக்தாவாக நான் அதை அனுபவிக்கிறேன். இது சாதாரண லா, முதல்ல இருந்தே பார்த்து கொண்டே வருகிறோம். இப்போ அஜ்ஞானி வந்து தான் செய்கின்ற செயல்களை நான் தான் செய்கின்றேன் அப்படின்னு செய்கிறார். இதுதானே எல்லாருமே பண்றது, இதில் என்ன பெரிய அதிசயம் அப்படின்னா அதுதான் தவறு, அதுதான் தவறு. நான் செய்கின்றேன், நான் தான் செய்கின்றேன், அதனால் இந்த வேலை என்பது என்னுடைய காரணத்தினால் இது ஏற்பட்டிருக்கிறது, நடத்தப்பட்டதுன்னு சொல்லி நினைக்கக்கூடாது. ஆனால் இந்த நான் அப்படித்தான் நினைக்கும். நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன், ஒரு காஃபி குடிக்கும் பொழுது நான் காஃபி குடிக்கிறேன் அப்படிங்கிற நினைப்பு இல்லாமல் நம்மளால் பண்ண முடியாது. ஒரு சமையல் செய்யும்போது நான் சமையல் செய்கிறேன்னு நினைப்பு இல்லாமல் பண்ண முடியாது. ஒரு கட்டடம் கட்டும் பொழுது நான் கட்டுகிறேன், நம்ம எதை செய்தாலும் இந்த நான் செய்கிறேன் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக ஜெனரேட் ஆகும்.
ஆனால் இந்த நான் தான் வந்து நம்மை வம்பில் மாட்டி விடுகிறது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் திருமணம் ஆனவராக இருந்தாலும், பிரம்மச்சாரியாக இருந்தாலும், சன்னியாசியாக இருந்தாலும், அதாவது எந்த ஆசிரமத்தில் வருணாசிரமத்தில் இருந்தாலும் அதை பற்றி கர்மம் பார்க்கவே பார்க்காது. உங்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது, உங்களுடைய அகங்காரத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தால் அந்த அகங்காரமானது கர்ம பலனை கூட்டும். கண்டிப்பாக அது அகங்காரம்னா என்னன்னு முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டே வரேன். அகங்கார விமூடாத்மா, அகங்காரத்தினால் வேயப்பட்ட மறைக்கப்பட்ட இந்த அஜ்ஞானி கர்மத்தில் பந்தப்படுகிறான். ஆனால் ஞானி பந்தப்படுவதில்லை. அப்படி என்றால் அந்த ஞானி எவ்வாறான மாற்றங்களை கர்மத்தில் கொண்டு வருகிறார், அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்கணும். அவர் வந்து என்ன சொல்லிட்டார்? தத்துவவித்து மகாபாகோ குணகர்ம விபாகயோகோ குணா குணேஷு வர்த்தந்தே இதி மத்வா ந சஜ்ஜதே. குணங்கள் குணங்களில் பிரவேசிக்கின்றன. அதாவது கர்ம குண விபாகங்களை புரிந்து கொண்டு குணங்கள் குணங்களில் பிரவேசிக்கின்றன என்பதை புரிந்து கொண்டவர் வாழாவிருப்பார்னு சொல்லி சொல்லுகிறது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே வேதாந்திக் லாங்குவேஜ், இதை புரிந்து கொள்வதற்கு கஷ்டமாக இருக்கும். சுவாமிஜி சிம்பிளாக சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னால் சிம்பிளாக சொல்கிறேன், கேட்டுக்கிடுங்க. இந்த இடத்தில் அகங்காரத்தையும் உலக விஷயங்களையும் பகவான் குறிப்பிடுகிறார். அவ்வளவுதான். இதை சுற்றி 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 வரணும். எப்படி சுற்றி சுற்றி வரணுமோ அதை நான் வருவேன். இருந்தாலும் முதல்ல நான் சொல்லிவிடுறேன் உங்களுக்கு, இதுதான் அர்த்தம். என்னுடைய அகங்காரமும் இந்த உலகமும் பிரிக்க முடியாதது. நான் முழிக்கிறச்சையே என்னோட சேர்ந்து இந்த உலகமும் முழிக்கிறது இல்லையா? காலையில் நான் வந்து எழுந்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி எழுந்திருக்கும் பொழுது இந்த அகங்காரத்தையும் கர்ம பலனையும் பிரிக்க முடியாது. என்னைக்காவது நீங்கள் கர்மமே இல்லாமல் என்னை பற்றி நான் அனுபவித்திருக்கிறேன்னு சொல்ல முடியுமா? இந்த நான் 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 சொல்லி நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ நான் எழுந்தேன், நான் நடந்தேன், நான் பாடினேன், நான் சாப்பிட்டேன், நான் பேசுகிறேன், நான் கேட்கிறேன், இந்த நான் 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 சொல்லி இந்த கிரேன் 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 கிரான் கிரான் வருது இல்லையா, அதுதான் அகங்காரம். கர்மத்தோடு இணைந்து நான் என்கின்ற அந்த அனுபவத்தை நான் அனுபவிக்கிறேன் இல்லையா, அதுதான் அகங்காரத்தினுடைய அனுபவம். அப்ப சுவாமிகளே, நான் இத்தனை காலமாக நானும் நான் இதை நினைத்து கொண்டிருந்தேன்னு சொன்னா இந்த அகங்காரத்தை தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
நான் படித்தேன், நான் பட்டம் பெற்றேன், நான் அப்படிங்கிறது ஒரிஜினல் நான் அப்படிங்கிறது உள்ள வேற ஒன்று இருக்கு. உள்ள வேற ஒன்று இருக்குன்னாக்கா இந்த நானுக்கும் அந்த நானுக்கும் எவ்வளவு சுவாமிஜி டிஸ்டன்ஸ்ன்னு சொல்லியெல்லாம் கேட்கப்படாது. எல்லாம் ஒரே இடத்துல தான் இருக்கிறது. அந்த நான் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். எந்த நான்? சொந்த நான், ஒரிஜினல் நான் என்பதை புரிந்து கொண்டால் இந்த நான் தூங்கும் போது மறைந்து விழிக்கும் போது தோன்றுகின்ற இந்த நான் வந்து போகின்ற நான், ஆனால் ஒரு நான் எப்பொழுதுமே நானாக இருக்கிற நான். அவ்வளவுதான், சிம்பிள். அஜ்ஞானி வந்து அந்த இன்னொரு பெரிய நான் இருக்கு இல்லையா, அதாவது தூங்கும் போதும் தூங்காமல், கனவு காணும் போதும் கனவு காணாமல், விழிக்கும் போதும் விழிப்புடனும், அதாவது விழிக்க தேவையில்லாமல் விழிப்புடனும் இருக்கக்கூடிய அந்த கனவு, உறக்கம், விழிப்பு இத்தனையும் பார்த்து கொண்டிருக்கிற நான், ஒரிஜினல் நான். தூங்கும் போது தூங்கி, விழிக்கும் போது விழித்து, கனவு காணும் போது கனவு கண்டு, கனவிலிருந்து வெளியில் வரும்போது மீண்டும் தூங்கி, இப்படி இல்லாமல் ஒரு நான் இருக்கு இல்லையா, அதுதான் அகங்காரம் என்கின்ற நான். அதை புரிந்து கொண்டால் போதும். அப்போ அந்த அகங்காரம் என்கின்ற நான் வந்து எப்பவுமே இந்த உலகத்தோட இணைந்தே தான் இருக்கும். இந்த உலகத்திலிருந்து பிரிக்க முடியாது. இந்த உலகம் அப்படிங்கிறது என்ன? கர்மத்தினுடைய தொகுப்பு. அதைத்தான் இந்த உலகத்தை வந்து கர்ம மயமாக பார்க்கிறது, கர்ம பலனாக பார்க்கிறது ஞானியினுடைய ஒரு விதமான பார்வை. எல்லாமே கர்ம பலன். இப்போ நமக்கு இந்த சரீரம் எப்படி கிடைச்சது அப்படின்னா, நான் முன்பு செய்த கர்ம பலனினால் கிடைத்தது. என்ன கர்ம பலன் செய்தோம் அப்படின்னா, ஏற்கனவே ஜென்மத்தில் நம்ம பண்ண கர்ம பலனால தான் இந்த சரீரம் கிடைச்சிருக்கு. அது ஆண் சரீரமாகட்டும், பெண் சரீரமாகட்டும், அல்லது மனித சரீரமாகட்டும், தேவ சரீரமாகட்டும், அல்லது விலங்கு சரீரமாகட்டும், இந்த சரீரங்கள் அத்தனையுமே அங்கிருந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி அனுப்பப்படுகிறது. என்னுடைய பிராரப்தத்திற்கு ஏற்றவாறு கர்மமானது, அதாவது இந்த சரீரமானது நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த சரீரம் வந்து வளரும் போது நான் எப்படி வளர்க்கிறேன் இதை அப்படின்னு கேட்டால், உணவு உண்பதன் மூலமாக. அப்போது நான் வந்து நல்ல சத்தான உணவுகள், அதாவது தேவையான அளவு ஆகாரங்களும் நீரும் காற்றும் வசதியும் நான் செய்து கொடுத்தால் இந்த சரீரம் நல்ல கம்பீரமாகவும் ஆரோக்கியமாகவும் வரும் இல்லையா? இந்த இரண்டு வருடங்கள் சரீரத்தில் வந்து சரியான ஒரு உணவு கொடுக்கப்படவில்லை அப்படின்னா அந்த சரீரம் என்பது வேறு, ஆரோக்கியமின்மையாகவும் நோயுடைத்ததாகவும் இருக்கும் இல்லையா? ஆக நாம் பண்ணின அந்த உணவு உண்ணுதல், செரித்தல், பிறகு ஏற்கனவே பண்ணின அந்த கர்ம பலனினுடைய தொகுப்பாக இதெல்லாம் ஒன்று கூடி எனக்கு ஒரு சரீரம் கிடைச்சிருக்கு. அப்போ இந்த சரீரத்தை நானாக பார்க்காமல் என்னுடைய கர்மத்தினுடைய பலனாக பார்க்கிறதுங்கிறது வேதாந்தத்தில் ஒரு பார்வை. இந்த சரீரத்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், என்னுடைய கர்ம பலனினுடைய விளைவாக எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு சாதனம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டது. அப்ப என்னுடைய கர்மம் அப்படின்னா, கர்மம்னு சொன்னாலே அங்கு மூன்று குணங்கள் வந்துவிடும்.
கர்மம் அப்படின்னு சொன்னாலே மூன்று குணங்கள். அப்போ இந்த உலகத்தை அத்தனையுமே என்னுடைய சரீரத்தை கர்ம பலனாக பார்க்கிறது, அப்புறம் இந்த உலகம் அத்தனையுமே கர்ம பலனாக பார்க்கிறது. இப்போ ஒவ்வொரு கட்டடமுமே யார் கட்டியது அப்படின்னு கேட்டால் யாரோ கொத்தனார், இன்ஜினியர், அப்புறம் வந்து நிறைய சித்தாட்கள், பிறகு என்ன நிறைய அதில் மிஷின்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கட்டுமான பணி நிறைவேறி ஒரு கட்டடமாக இருக்கிறது இல்லையா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. எல்லா கொத்தனார், இன்ஜினியர், ஆர்கிடெக்ட், அதை கட்டுபவர், பிறகு அதில் இருக்கிற சித்தாள் முதல் கொண்டு எல்லாருக்குள்ளும் நான் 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 அகங்காரம் இருந்ததா இல்லையா? அத்தனை பேரும் ஒவ்வொரு செங்கல்லா வந்து கொத்தனார் எடுத்து வைக்கும் பொழுது நான் வைக்கிறேன் நான் வைக்கிறேன்னு அவர் நினைக்கல. இந்த பிளான் போடும்போது நான் போடுகிறேன் நான் போடுகிறேன்னு சொல்லி ஆர்கிடெக்ட் நினைக்கல. இன்ஜினியர் வந்து அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணும்போது நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன்னு சொல்லி அவர் நினைக்கல. இப்படியாக நிலம் வாங்கி இதிலிருந்து கட்டடம் முடிக்கின்ற வரைக்கும் அத்துணை வேலைகளையும் யார் செய்தது அப்படின்னு கேட்டால் பல்வேறு விதமான நான்கள் செய்தன. அப்ப நான் தான் பண்ணியிருக்கு. அந்த நான் பண்ணினதனுடைய விளைவு இந்த கட்டடம் அப்படியே நிற்கிறது. அப்போது உங்களுடைய ஊராகட்டும், உங்களுடைய வீடாகட்டும், நீங்கள் இருக்கக்கூடிய இடமாகட்டும், அப்படியே சுற்றி பாருங்களேன், எல்லாம் கர்மத்தினுடைய பலன், எல்லாமே செயல்களுடைய பலன். அப்போ கட்டிடங்கள், அப்போ இந்த மலை மடுக்கள் நதிகள் எல்லாம் என்ன சுவாமிகளே அப்படின்னா அதுவும் கர்மத்தினுடைய பலன். எந்த கர்மத்தினுடைய பலன்னு கேட்டால் என்னுடைய ஒவ்வொரு மனிதனுடைய கர்ம பலன். ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஆயிரம் பேர் இருக்க இருக்கிறார்கள் அப்படின்னா அந்த ஆயிரம் பேரினுடைய கர்ம பலனாக அங்கே இருக்கக்கூடிய குளங்கள், ஆறுகள், ஏரிகள், மலைகள், மடுக்கள், அது மட்டுமல்ல மரங்கள், செடிகள், கொடிகள், தாவரங்கள் அத்தனையுமே அவர்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அங்கு அமைக்கப்படுகிறது, அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதில் ஒருத்தருக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய மழை, காற்று இவைகளை அனுபவிக்க கூடாது அப்படின்னா அவர் அங்கிருந்து வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படுகிறார். அவருக்கு எந்த மாதிரியான கர்ம பலன் இருக்கிறதோ அங்கே போய் அனுபவிக்க அவருக்கு அமைக்கப்படுகிறது. இத்தனை வேலையும் யார் செய்கிறார்கள் என்று கேட்டால் அதுதான் பிரகிருதி. இந்த பிரகிருதி தத்துவம் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா இந்த சிருஷ்டியை ஈஸ்வரனுடைய அனுகிரகத்தினால் உண்டாக்குகிறது பார்த்தீங்களா, அந்த சக்திக்கு பெயர் பிரகிருத்தின்னு சொல்றோம். அந்த பிரகிருதி என்பதை இந்த கர்மங்களை எப்படி நிர்வகிக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்மளால் புரிந்து கொள்வது ரொம்ப கஷ்டம். இந்த உலகம் எப்படி உருவாகிறது கஷ்டம் புரிந்து கொள்வது. ஆனால் அந்த மாயையை வந்து வேறு விதமாக, அப்போ மாயை என்றாலும் பிரகிருதி என்றாலும் ஒன்று தான், கொஞ்சம் ஸ்லைட்டாக டிஃப்ரெண்ட் இருக்குது. பிரகிருதி என்பது மாயை அவித்யா இரண்டிற்கும் சேர்த்து பெயர். இதெல்லாம் வேதாந்தத்தில் வந்து குழம்பிடக்கூடாது. மாயா அப்படிங்கிறதும் பிரகிருதி என்பதும் ஒன்றுன்னு இப்போதைக்கு வைத்துக் கொள்ளுவோம், சரியா? இந்த பிரகிருதி எப்படி புரிந்து கொள்ளப்பட முடியும் அப்படிங்கிறத வந்து நம் பெரியவர்கள் வந்து தீவிரமாக சிந்தித்து ஆராய்ந்து மூன்று வார்த்தைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
என்ன சுவாமிகளே அந்த மூன்று வார்த்தைகள் அப்படின்னா ரொம்ப ஃபெமிலியரான வார்த்தை, சத்துவ ரஜஸ் தமஸ், அவ்வளவுதான். இந்த மூன்று வார்த்தைகள் எதற்காக அப்படின்னு கேட்டால் பிரகிருதி தத்துவத்தை புரிந்து கொள்வதற்காக, இந்த உலகத்தை உள்ளபடி புரிந்து கொள்வதற்காக. இந்த உலகம் ஐந்து பூத்தங்களினுடைய கலவை அப்படிங்கிறது ஒரு ஒரு விதமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பர்செப்ஷன், ஒரு பார்வை. இந்த உலகத்தை வந்து ஐந்து பூதங்களாக பிரித்து புரிந்து கொள்ளும் பொழுது அது நமக்கு இந்த உலகத்தை மேலும் மேலும் பயன்படுத்த முடிகின்ற ஒரு அறிவாக அமைகிறது. சரியா? இப்போ நீர் அப்படிங்கிறதுனா ஹெச் டூ ஓ அப்படிங்கிறோம். அப்படி ஹெச் டூ ஓ அந்த ஃபார்முலா இருந்தால் நீர் இல்லாமலேயே அந்த நீரை கொண்டு வர முடியும். கெமிக்கல் மூலமாக அதை கொண்டு வர முடியுமா இல்லையா? அப்படி ஒரு கெமிக்கலாக இந்த ஒரு கெமிஸ்ட்ரியினுடைய ஸ்டூடெண்ட்டோ அல்லது டீச்சரோ பார்க்கிறார். ஒரு விஞ்ஞானி இந்த கெமிஸ்ட்ரி பேஸ்டு ரீசர்ச் பண்ண அவர் இந்த உலகத்தை வந்து கெமிஸ்ட்ரியினுடைய ஃபார்முலாவாக தான் பார்ப்பார். ஒரு வந்து படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இந்த உலகத்தை வந்து எலும்புமாக, ரத்தமாக, சதையாக, பிறகு என்ன அதனுடைய அந்த உறுப்புகளாக, ஹிருதயம் போன்ற அந்த உறுப்புகளாக பார்ப்பார். இதுவே ஒரு விஞ்ஞானியாக இருந்தால் இதை வந்து ஆட்டம், நியூக்ளியராக இருந்தால் அவர் ஆட்டம், எலக்ட்ரான், புரோட்டான் எப்படி பார்ப்பார்? ஆனால் வேதாந்தம் என்ன சொல்லுகிறது? அந்த பார்வைகள் எல்லாம் இந்த பிரகிருத்தியை புரிந்து கொள்வதற்கு உதவுவதில்லை. வேற எப்படி சார் பார்க்கிறது அப்படின்னா அதற்குத்தான் அது சொல்லுகிறது சத்வ ரஜஸ் தமஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு புது யுக்தியை கையாளுகிறது. சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம், இந்த மூன்று குணங்களினுடைய கலவை தான் இந்த உலகமாக இருக்கிறது. இந்த மூன்று குணங்களாகத்தான் கர்மமானது வெளிப்படுகிறது. கர்மத்தினுடைய சூக்ஷ்மம் என்ன அப்படின்னா இந்த மூன்று குணங்கள். இந்த மூன்று குணங்கள் தான் ஒரு குணம் இன்னொரு குணத்தில் பிரவேசிக்கின்றன. எப்படி? முதல் அர்த்தம் வந்து அகங்காரமும் உலகமும். அகங்காரம் என்பது பிரகிருத்தினுடைய ப்ராடக்ட். பிரகிருத்தினுடைய ஒரு ஒரு ப்ராடக்ட்னா என்ன? பிரகிருத்தினால் உண்டாக்கப்பட்ட ஒரு பொருள். பிறகு என்ன? உலகம் என்பதும் ஒரு பிரகிருத்தினால் உண்டாக்கப்பட்ட பொருள். இந்த அகங்காரமும் உலகமும் பிரிக்க முடியாது, ஒன்றோடு ஒன்று இணைந்து தான் இருக்கும் அப்படிங்கிறது முதல் அண்டர்ஸ்டாண்டிங். இங்கே என்னன்னு கேட்டால் இந்த அகங்காரத்தை குணமாக மாற்றிட்டார், இந்த உலகத்தையும் குணமாக மாற்றிட்டார். எந்த பொருளையும் இந்த மூன்று குணங்கள் இல்லாத பொருளே இருக்காது. இன்ஃபேக்ட் பொருள்கள் என்பது இந்த குணங்களுடைய வெளிப்பாடுகள் தான். தமோ குணம் அப்படின்னா என்ன? சோம்பலுடன் கூடியது, வில்லங்கத்துடன் கூடியது, அஜ்ஞானத்துடன் நிறைந்தது. எது? கல் எடுத்துட்டா பார்த்தா தமோ குணமாக இருக்கும். அங்கு செய்கைகள் அவ்வளவு இல்லை. அது கல்லுக்கு பிறகு என்ன என்ன இருக்கிறதுன்னு நம்மளால் காண்பிக்க பார்க்க முடியாது. அதனால் அது அஜ்ஞானத்தினால் நிறைந்திருக்கிறது. சரி, ரஜோகுணம் என்றால் என்ன அப்படின்னா, ரஜோகுணம் என்றால் ஓட்டத்தை உடையது. அதில் வந்து நிறைய செயல்கள் ஓடிக்கொண்டு இருக்கும்.
ஒரு மனசு ரஜோகுணத்தில் இருந்தது அப்படின்னாக்கா அந்த மனசு அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பார்த்துக்கிட்டே இருக்கும். சம்டைம்ஸ் ரொம்ப ஹாப்பியாக துள்ளி குதிக்கும், சம்டைம்ஸ் வந்து அப்படியே துக்கத்தோட துவண்டு போயிடும். சத்துவகுணம் என்றால் என்ன? நிர்மலமானது, அமைதியானது. அப்படி ஒவ்வொரு பொருளுமே இந்த சத்துவ ரஜஸ் தமஸ்குள்ள அடக்கும். மனிதனுடைய கேரக்டர் வந்து மனசுல சத்துவ ரஜஸ் தமஸ், சரீரத்துல சத்துவ ரஜஸ் தமஸ் அப்படின்னு சொல்லி அவரவர்களுடைய இயல்புகள் சத்துவ ரஜஸ் தமஸ்ன்னு எத்தனையிலுமே இதை வந்து உலக பொருள்களையும் உலக பொருளுடைய சூக்ஷ்ம தன்மையையும் மனதையும் எல்லாத்தையுமே இந்த மூன்று குணங்கள்ல கொண்டு வந்துடலாம். கடைசியில் என்னப்பா அப்படின்னா சிருஷ்டி என்பது மூன்று குணங்கள் மட்டுமே. இந்த மூன்று குணங்களினுடைய பரிணாமமாக அமைந்தது என்னுடைய மனம், புத்தி, உடல், சரீரம். இந்த மூன்று குணங்களுடைய பரிமாணமாக அமைந்தது தான் இந்த ஐந்து பூத்தங்கள், அதாவது ஐம்பூத்தங்களினுடைய இந்த பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய உலகம். இப்போ இந்த மூன்று குணங்கள் தான் தன்னுடைய ஷோவை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இன்ஃபேக்ட் அவ்யக்த நாம்னி பரமேஷ சக்தி அநாத்ய வித்யா திரிகுணாத்மிகா பரா அப்படின்னு சொல்லி ஆதிசங்கரர் ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருப்பார். மாயா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மூன்று குணமாக இருப்பவள்னு புரிந்து கொள்ள அப்படிங்கிறார். அப்போ இந்த உலகத்தினுடைய சூக்ஷ்மத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மூன்று குணமாக புரிந்து கொள் அப்படிங்கிறது வேதாந்த சாஸ்திரம். இந்த ஞானி அதை புரிந்து கொண்டிருப்பார். சத்துவ குணத்திற்கு பிறகு ரஜோகுணம் வரும், ரஜோகுணத்திற்கு பிறகு தமோ குணம் வரும், தமோ குணத்திற்கு பிறகு சத்துவ குணம் வரும். இப்படி ஒரு குணம் இன்னொரு குணமாக மாறிக்கொண்டே இருக்கும். இதை வந்து ரொம்ப ஈஸியான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி சொல்லிடலாம். இப்போ ஒரு நாளில் மூன்று குணங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பிரிக்கிறது நம்முடைய சாஸ்திரங்கள். ஜோதிட ஜோதிட சாஸ்திரங்களும் அப்படிதான் பிரிக்கிறது. இரவு என்பது தமோ குணமாகவும், பகல் அதாவது நண்பகல் என்பது ரஜோகுணமாகவும், சந்தியா வேளை என்பது சத்துவ குணமாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இரவு அப்படியே இரவாக தொடருதான் இல்லை, இரவு சத்துவ குண வேலையாக அதிகாலையாக மாறுகிறது. அதிகாலை அப்படியே சத்துவ குணமாக இருப்பதில்லை, ரஜோகுணமாக மாறுகிறது. மீண்டும் அது சத்துவ குணமாக திரும்பி மீண்டும் அது தமோ குணமாக, இப்படி ஒரு நாள் வந்து பகல் இரவு நண்பகல் பகல் இரவு நண்பகல்னு சொல்லிட்டு அப்படியே, அதாவது இரவு சந்தியா வேளை நண்பகல் சந்தியா வேளை இரவு அப்படின்னு சொல்லி சர்க்கிள் ஆகிட்டே இருக்கு இல்லையா? இப்போ ஒரு குணம் மட்டும் ஒரு இடத்துல இருக்காது, அது மாறி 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 வந்து கொண்டே இருக்கும். அதுபோல இந்த அகங்காரம் என்பது மூன்று குணங்களினுடைய விளைவு, இந்த உலகம் என்பது மூன்று குணங்களுடைய விளைவு. இவைகள் ஒன்றோடு ஒன்று இணைந்துதான் இருக்கும். இந்த என்னுடைய முக்குணமயமாகிய இந்த குணங்களுடைய வடிவங்களான அகங்காரத்தை தர்மத்தோடு ஏற்று நான் அதை வந்து என்கேஜ் பண்ணி வச்சிடணும். தர்மத்தோட தர்ம காரியங்கள்லாம் நிறைய கொடுத்து என்னுடைய அகங்காரத்தை பிஸியாக்கிடணும். அப்போ தான் அது என்ன தொந்தரவு பண்ணாது, இல்லைன்னா என்னை போட்டு அரிச்சிடும்.
என்னை நான் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நான் வந்து இந்த அகங்காரத்தையும் பார்க்கின்ற சாட்சி ஸ்வரூபம், இந்த அகங்காரம் என்பது நான் அல்ல அப்படி என்று புரிந்து கொண்டு, இந்த அகங்காரம் என்பது முக்குண வடிவமான முக்குணமயமான ஒரு பொருள், உலகமும் முக்குண வடிவமான பொருள், இந்த பொருளும் அந்த பொருளும் எப்பொழுதும் இணைந்து தான் இருக்கும், அதை பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை புரிந்து கொண்டு நான் அதை தர்மத்தில் ஈடுபடுத்தி வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதை ஞானி என்பவர் புரிந்து கொள்ளுகிறார். சுவாமிகளே அப்படியே தலை சுத்துறது அப்படின்னு சொல்றது தெரியறது. சிம்பிளா இன்னைக்கு சொன்ன கிளாஸை சொல்லுங்களேன் அப்படின்னா, ஒரு ஞானி, அது கிரகஸ்த ஞானியாக இருந்தாலும் சன்னியாசி ஞானியாக இருந்தாலும், அவர் இந்த சரீரத்தை வைத்துக்கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை பற்றின்றி உண்மையான புரிந்து கொள்ளுதலுடன் செய்வார். உண்மையான புரிந்து கொள்ளுதலுடன் சொல்றேன். என்ன புரிந்து கொள்ளுதல் அப்படின்னா, இந்த அகங்காரம் நான் அல்ல, நான் என்பது ஆத்மா, இந்த அகங்காரம் என்பது உலகத்தோடு சேர்ந்தது. அப்போ இந்த அகங்காரத்தை வந்து எப்படி வேலை வாங்கணுமோ அப்படி வேலை வாங்கணும். எப்படி உலகத்தை வேற ஒரு ஆளை பார்க்குற மாதிரி பார்க்குறோமோ அதே போல் என்னுடைய அகங்காரத்தையும் மூன்றாவது ஆளாக, அதற்காகலாம் பேசக்கூடாது, இந்த ஆள் காலையில் வந்து எழுந்தார் அப்படின்லாம் சொல்லாமல், மூன்றாவது ஆளை எப்படி ட்ரீட் பண்ணுறோமோ அதே போல் மூன்றாவது ஆள்னாக்கா என்னை நான் உணர்ந்த பிறகு இந்த அகங்காரம் என்பது எனக்கு மூன்றாவதான ஒரு ஆள் போல் ஆயிடுது. அதனால தான் மெடிடேஷனில் முதல் ஜாபே என்னன்னு கேட்டால், இந்த உலகத்தோட டீல் பண்ணுறது உங்களுடைய வேலை இல்லை, உங்களுடன் நீங்கள் டீல் செய்வது தான் முக்கியம். அதை முதலில் மாற்றி அமைக்க வேண்டும்னு சொல்லி தியானமானது ஆரம்பிக்கப்படும். அதனால தான் ஞானி என்ன செய்வார் என்று கேட்டால், தன்னை உணர்ந்து கொண்டு தன தன்னுடைய அகங்காரத்தை தர்மத்தில் ஈடுபடுத்தி கர்மத்தின் நிலை பெற செய்து விடுவார். அப்போ ஆனந்தமாக வேலை செய்வார். ஆனந்தத்திற்காக ஏக்கத்துடன் வேலை செய்ய மாட்டார். அவர் தன்னை உணர்ந்ததினால் அவருக்கு அத்துணையும் கிடைத்து நிறை நிலை அடைந்து விடுவார். அந்த நிறை நிலையோடு அவர் வேலை செய்வார் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகமானது குறிப்பிடுகிறது. அடுத்த ஸ்லோகத்தில் இதையே இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி சொல்லுகிறார். அதை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம் என்று கூறி, எல்லாம் வல்ல இறைவனுடைய பேர் அருளாலும் அம்பிகையினுடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான லட்சுமி கட்டாட்சங்களும் கிடைக்க வேண்டும், ஞானத்தில் தெளிவும் ஏற்பட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் சங்கல்பத்தினுடனும் இந்த உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.